மக்கள் வந்து புரட்சிக்காக தயாராகணும், தங்களுக்கான ஆயுதத்தை தாங்களே தயார் செய்யணுங்கிற வார்த்தை. இது கொஞ்சம் நக்சல் சிந்தனை உள்ள வார்த்தை, அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக குழுக்கள் பயன்படுத்துகிற வார்த்தை. இந்த வார்த்தையை எடுத்துட்டு ஓட்டு போடுங்க, அதுதான் மக்களுக்கான தீர்வு அப்படிங்கிற அந்த அந்த வீரியமான சிவப்பு சிந்தனையை வந்து கொஞ்சம் வீரியம் இழக்க செஞ்சு நார்மலைஸ் பண்ணி ஓட்டு போட்டு மாத்திரா சரியாயிரும்பா அப்படின்னு. ஏன்னா இந்த படம் பேசுற அரசியலுங்கிறது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரானது கிடையாது. இந்த அரசுங்கிற அமைப்பு, நிர்வாக அமைப்பு, அந்த சிஸ்டம் இருக்குல்ல, அந்த எக்ஸிக்யூட்டிவ் பாடி, அந்த ஜூரிஸ்டிக்ஷன், அந்த நாலு பில்லர்னு சொல்றாங்கல்ல, ஊடகமா இருக்கட்டும், லெஜிஸ்லே, இந்த இந்த அமைப்பே எங்களுக்கு எதிராக இருக்கு. தனிப்பட்ட நபர் இல்ல, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இல்ல, இந்த சிஸ்டம் அப்படின்னு எங்களுக்கு எதிராக இருக்கு, இது உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருக்கு. இன்னைக்கு விமர்சிக்கிறாங்களே எல்லாமே கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா இருக்குன்னு, அதே மாதிரியான ஒரு கான்செப்டை தான் அந்த படம் பேசுச்சு. அப்ப அந்த படத்தினுடைய அடிநாதமே வந்து இந்த சிஸ்டத்துல என்ன மாறுபாடு, அடிப்படை கட்டமைப்பை மாத்தணும்னு பேசுறது. இந்த கட்சிக்கு பதிலாக அந்த கட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான், அதுதான் அவங்களுடைய கருத்து.